இன்னைக்கு தமிழ்நாடு நாள். ஏன் ஜூலை பதினெட்டு இந்த நாளை கொண்டாடுறோம்னு தெரியுமா? இதன் பின்னாடி ஒரு பெரிய போராட்ட கதையே இருக்கு. அன்றைய மெட்ராஸ் மாகாணம்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழி பேசுறவங்க நிறைஞ்சிருந்தாங்க. மொழிவாரியா மாநிலங்கள் பிரிச்சப்ப நம்ம ஊருக்கு மெட்ராஸ் ஸ்டேட்னு பேர் வச்சாங்க. ஆனா இந்த பேரை மாத்தி தமிழ்நாடுன்னு வைக்கணும்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சங்கரலிங்கனார் நூற்றுக்கும் அதிகமான கோரிக்கைகளுடன் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர்ந்திட்டார். அவர் மறைவுக்கு அப்புறம் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது தோத்து போச்சு. பல போராட்டங்களுக்கு அப்புறம் அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடுன்னு பெயர் மாத்துறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினான்காம் தேதி சென்னை மாகாணம் அதிகாரப்பூர்வமா தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டப்பட்டது. இந்த மாபெரும் போராட்டத்தை நினைவு கூறும் வகையில்தான் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜூலை பதினெட்டாம் தேதியை தமிழ்நாடு நாளாக அறிவிச்சாரு. சரி, உங்க மாவட்டத்துக்கு இந்த வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லுங்க.